ஸ்ரீ குருப்யோ நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐப்பசி மாதம் பௌர்ணமி மகா அன்னாபிஷேகம். இப்போ வரக்கூடிய அன்னாபிஷேகமானது மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் உன்னதமான நாள். பரமேஸ்வரன் அப்படின்னு என்று எடுத்துட்டாலே அவருக்கு அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். மகாவிஷ்ணுவுக்கு அலங்கார பிரியர் என்று பெயர், பரமேஸ்வரனுக்கு அபிஷேக பிரியர் என்று பெயர், சூரியனுக்கு நமஸ்கார பிரியர் என்று பெயர். அதனால தான் எல்லாருமே சூரியனுக்கு நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் பண்ணினோம்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி பரமேஸ்வரனுக்கு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அபிஷேகம் பண்ணுறோமோ நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பரமேஸ்வரனுக்கு. டெய்லியும் பரமேஸ்வரனுக்கு எல்லா விதமான அபிஷேகமும் பண்ணிட்டு இருப்பா. விசேஷ நாட்கள், பிரதோஷம், மாத சிவராத்திரி போன்ற நாட்கள்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு இருப்பா. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், பரமேஸ்வரனுக்கு அன்னத்தினால அபிஷேகம் பண்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னா அது சொல்லி மாளாது. ஒரு மனுஷன் உயிரோடு இருப்பதற்கு முக்கியமான தேவை அன்னம். வேதத்திலே சொல்லியிருக்கு, அன்னநிந்தியாது, அன்னத்தை யாரும் நிந்தனை பண்ணக்கூடாது, துவேஷிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. எதுக்காக அப்படின்னா பிராணோவா அன்னம். ஒரு மனுஷன் பிராணத்தோடு இருக்கணும், உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு அன்னம் மிகவும் தேவையானது. இப்படி ஒவ்வொரு மனிதனும் உயிர் வாழ்வதற்கு முக்கிய ஆதாரமாக விளங்குபவை சாதம். அந்த சாதத்தினால பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்றது மிகவும் விசேஷம். பௌர்ணமியில பூஜை பண்ணினாலே நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்ணணும். பௌர்ணமி அன்னைக்கு நம்ம மந்திரங்கள் சொன்னால் நம்மளுக்கு அதோட பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் நம்ம செய்யக்கூடிய பூஜை, சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் முழு பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. இந்த அன்னாபிஷேகத்தன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, எங்கெல்லாம் பரமேஸ்வரனுக்கு அன்னாபிஷேகம் நடக்குதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அரிசி வாங்கி கொடுக்கணும். அரிசி வாங்கி கொடுத்தா அவள் அன்னாபிஷேகம் பண்ணும்போது நம்ம வாங்கி கொடுத்த அரிசியை சேர்த்துண்டு பரமேஸ்வரனுக்கு நம்ம வாங்கி கொடுத்த அரிசியினால சாதம் வெடித்து அபிஷேகம் பண்ணுவா. இந்த அபிஷேகம் முடித்து அதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்து அந்த அன்னத்தை பிரசாதமாக கொடுப்பா. அந்த பிரசாதம் நம்ம வாங்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டோம்னா நோய்கள் நிவர்த்தியாகும். பரமேஸ்வரனுடைய திருமேனில பட்ட அன்னத்தை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா எவ்வளவு விசேஷம். அதனால் இந்த அன்னாபிஷேகத்தன்னைக்கு யாரும் தவற விடாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அரிசி வாங்கி கொடுத்து பரமேஸ்வரனுக்கு அபிஷேகத்தை தரிசனம் பண்ணணும். இந்த அன்னாபிஷேகத்தை யாரும் தவற விடக்கூடாது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. அன்னாபிஷேகத்தை பார்த்து பூஜை செய்ய வேண்டும். புராண காலத்தில் ஒரு கதை சொல்லுவா. ஒருத்தருக்கு ரொம்ப வயிறு வலி அதிகமாக இருந்தது. எவ்வளவு மருத்துவம் பார்த்தும் கூட அந்த வயிறு வலி சரியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தன்னுடைய வீட்டு வாசல்ல ஒரு வயசானவர் கதவை தட்டினாராம். எனக்கு ஏதாவது பிக்ஷை இருந்தா போடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ அவர் வந்து அழுதுண்டே வந்து கேட்டாராம், இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் போடுறதுக்கு ஒன்றும் வசதி இல்லை, என்னால் உடம்பு சரியில்லை, நான் வயிற்று வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், எனக்கு ஏதாவது நிவர்த்தி இருந்தால் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி அழுதாராம். அப்போது அந்த பெரியவர் சொன்னாராம், இப்போ வரக்கூடிய பௌர்ணமியானது ஐப்பசி பௌர்ணமி, பரமேஸ்வரனுக்கு அன்னத்தினால அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். இந்த நாளில் கொஞ்சமாவது பரமேஸ்வரனுக்கு அரிசி வாங்கி கொடுத்து அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்து அந்த பிரசாதத்தை நீ எடுத்துக்கொள், உனது ரோகம் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லினாராம். அதே மாதிரி பெரியவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போய் அரிசி வாங்கி கொடுத்து அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்து அந்த அன்ன பிரசாதத்தை உட்கொண்ட பின் வயிறு வலி நீங்கியது என்று ஒரு புராணம் உண்டு. அதனால இந்த அன்னாபிஷேகத்தை யாரும் தவற விடாம கடைபிடித்து பரமேஸ்வரனுடைய அருளை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும். இந்த அன்னாபிஷேகம் பண்றதுனால எல்லா விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.